Hi friends, welcome back to my channel. Use ஆகாத உடஞ்சி போன பழைய பெல்ட் இருந்துச்சுன்னா நம்முடைய வேலையை ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கூடவே நம்முடைய கிச்சன் வேலைகளை ரொம்ப ஈஸியாக சலிப்பே இல்லாமல் செய்கிறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னு நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். மளிகை பொருட்கள்லாம் பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எந்த மளிகை பொருட்களை பாக்ஸில் போடுறோமோ அந்த கவர்லேயோ இல்லை பாக்ஸ்லேயோ அதோட நேம் இருக்கும் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இல்லாத டைமில் நம்ம கிச்சனை யூஸ் பண்ணி வேறு யாராவது சமைக்கிறாங்க அப்படின்னா எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேமை கட் பண்ணிவிட்டு பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறமா செலஃபன் டேப்பை கட் பண்ணி ஒட்டுறதை விட ஃபஸ்ட்டு செலஃபன் டேப்பை கட் பண்ணிவிட்டு அதோடைய சென்டரில் அந்த நேமை வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் பாக்ஸில் ஸ்டிக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம கிச்சனை நம்ம யூஸ் பண்ணும்போது எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தெரியும். நம்ம இல்லாத டைமில் வேறு யாராவது சமைக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில பொருள் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். செலஃபன் டேப்பை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்படியே ஸ்டிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாக்ஸில் இருக்கிற அட்டையை கொஞ்சம் இந்த மாதிரி மெல்லிஸாக நீளமாக கட் பண்ணிவிட்டு அந்த சைடில் ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மேலால் விட்டுட்டு நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங் பாயிண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் லாஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தோசை மாவு இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. இதே இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே பாத்திரம் கழுவுற லிக்விட் ஒரு 4லேருந்து 5 ட்ராப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பவுலில் கொலுசை போட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த லிக்விடை இதில் ஊற்றி நல்லா டிப் பண்ணி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு டூத் ப்ரஷ் வச்சு நல்லா வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். நம்ம தேய்க்கும் போது அதில் இருக்கிற அந்த கருமை நிறம் எல்லாமே கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். பழைய வெள்ளி நகைகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கருத்து போயிடுச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு நல்லா பள பளன்னு இருக்கும். ஆல்ரெடி இதுக்காக நிறைய டிப்ஸ் நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வந்து தேய்ச்சதுக்கப்புறமா தண்ணியில் வந்து லைட்டாக வந்து வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிற பழைய வெள்ளி பொருட்களை புதுசாக மாற்றுறதுக்கு கொஞ்சமாக புளிச்ச தயிரும் பழைய மாவும் இருந்துச்சுன்னா போதும். கடைசியாக நம்ம தோசைலாம் சுட்டதுக்கப்புறமா அந்த மாவு வச்சுருப்போம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி கொஞ்சமாக தயிர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்ட்ராவாக எந்த லிக்விடும் சோப்பும் போட்டு நீங்கள் வாஷ் பண்ண தேவையில்லை.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எப்பயுமே முட்டையை வச்சு ஏதாவது ஒரு ரெசிபி செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் உடச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ரெசிபியில் சேர்த்துக்கோங்க. டைரெக்டாக நம்ம செய்கிற ரெசிபிலேயே முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றணும் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து அது கெட்டு போயிருந்தது அப்படின்னா நம்ம செய்கிற அந்த பொருளே வீணாக போயிடும். இப்போது முட்டை பொடிமா செய்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணும் போது இந்த மாதிரி சில்வர் கடாயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி பொடி மாஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடாயில் வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். சீக்கிரமாக அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முட்டையும் பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் அடிப்பிடிக்காமல் வரும். முட்டையில் ஏதாவது ட்ரையாக ரெசிபி பண்ணுறீங்க அப்படின்னா கடாயில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின வெங்காயம், காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெப்பர், சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே முட்டை ஆம்லேட்லாம் செய்யும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே முட்டை ஆம்லேட் செய்யும் போது கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பாலும் இந்த மாதிரி கொஞ்சம் கடலை மாவும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிட்டு செஞ்சு பாருங்கள். நம்ம செய்கிற முட்டை ஆம்லேட் நல்லா ஃப்ளஃபியாக வரும். சில நேரங்களில் முட்டை ஆம்லேட்லாம் நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட சாஃப்ட்னஸ் வந்து போயிடும். அடியில் கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெசிபி பார்த்துடலாம். கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து சூடானதும் கடுகு, உளுந்து, காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நறுக்குன பூண்டு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. 3 பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் காராமணி காயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. காய் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்துக்கோங்க. காய் மூழ்கிற அளவுக்கு வாட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டிங்கன்னா காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கூடவே கொஞ்சம் துருவின தேங்காய் சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பில்லோ கவர் தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டு விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சடனாக கெஸ்ட்டுங்க யாராவது வந்துட்டாங்கன்னா பில்லோ பத்தலை அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மக்கிட்ட பெட்ஷீட்ஸ், பழைய காட்டன் சாரீஸ், ரேஷன் கடையில் கொடுக்குற சாரீஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாமே எடுத்து இந்த மாதிரி மடிச்சுட்டு பில்லோக்குள்ளே போட்டுட்டு நம்ம பில்லோ மாதிரி ரெடி பண்ணி அந்த டைமுக்கு நம்ம எமர்ஜென்சி டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதை இன்னொரு விஷயத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பெட்ஷீட்ஸ் எல்லாமே நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா வீட்டில் குட்டி பசங்க இருக்காங்க அப்படின்னா களைச்சி போட்டுருவாங்க. ஸோ அங்கே இங்கேன்னு கிடக்கும். ஸோ ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பழைய பில்லோ கவர்ஸ் இருந்தால் கூட மொத்தமாக எல்லா பெட்ஷீட்ஸையும் மடித்து ஒரே இடத்துல வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பில்லோ கவர்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா பெட்ஷீட்டெல்லாம் மடித்து ஒரே இடத்துல வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பழைய பெல்ட்டு தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நடுவில் ஒரு கம்பி இருக்கும் இல்லையா, அது உடஞ்சி போயிருச்சு. இதுக்கப்புறம் இந்த பெல்ட்டை யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி பெல்ட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உடஞ்சி போன யூஸ் இல்லாத பெல்ட்டை நம்ம அப்படியே போட்டு வச்சுருவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு வைக்காமல் இந்த விஷயத்துக்காக யூஸ் பண்ணிக்கோங்க.
பெல்ட்டை இந்த மாதிரி ஃபுல்லாக விரித்து போட்டுட்டு சென்டரில் நம்ம யூஸ் பண்ணுற பெட்ஷீட்ஸ் எல்லாத்தையுமே மடித்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பெல்ட்டால் நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. டெய்லியுமே பெட்ஷீட்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மடித்து வைப்போம். குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா களைச்சி போட்டுருவாங்க, நமக்கு வேலையும் ரொம்ப அதிகமாகிடும். கை தவறி கீழே விழுந்தால் கூட பெட்ஷீட்டெல்லாம் கலைஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி எல்லா பெட்ஷீட்டையும் மொத்தமாக மடித்து யூஸ் ஆகாத வேஸ்ட் பெல்ட்டில் நம்ம மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி டைட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து கீழே போட்டாலும் அது கலைஞ்சு போகாது. அங்கே இங்கேன்னு இல்லாமல் ஒரே இடத்துல அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஜஸ்ட் பெல்ட்டை வந்து இங்கே டைட் பண்ணாலே போதும், அது கலைஞ்சு வரவே வராது. இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் டைட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி துணி காய வைக்கிற கிளிப்போ இல்லைனா சணல் கயிறோ போட்டு நீங்கள் டைட் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பெல்ட்டை நல்லா டைட் பண்ணிவிட்டு பின்பக்கமாக திருப்பி இந்த மாதிரி லைட்டாக மாட்டி விட்டாலே போதும், சுத்தமாக கழண்டி வரவே வராது. ஸோ யூஸ் பண்ணாத உடஞ்சி போன பழைய பெல்ட் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு அகெயின் இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதில் 2 லவங்கம் வச்சு நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட வெளியில் பிரிஞ்சு வராத அளவுக்கு நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. வாங்கி வைக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சீக்கிரமாக பதத்து போன மாதிரி ஆகிடும். அதிகமான குவான்டிட்டியில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இதில் இந்த மாதிரி லவங்கத்தை மடித்து உள்ளே போட்டு வச்சுருங்க. சீக்கிரமாக பதத்து போகாமல் வாங்கும் போது எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்கோ அதே மாதிரி லவங்கத்தை டைரெக்டாக உள்ளே போட்டோம் அப்படின்னா அதோடைய ஸ்மெல் வரும்.
இருக்கும்.
சில பேருக்கு அது பிடிக்கும், சில பேருக்கு அது பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் மடிச்சுட்டு உள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.